ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ இல்லாமல் நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட நாற்பத்தி ஓராவது நாள் செவ்வாய்க்கிழமைங்க. டெய்லி நான் வெறும் தண்ணியில் தான் துடைப்பேன். இன்றைக்கி டியூஸ்டேன்றதுனால சரி கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிக்கலாமேன்னு மஞ்சள் தண்ணி கலந்து தெளித்தேன். அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த தட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அகல் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி நல்லா அழகாக எண்ணெய் எல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாசலில் வைக்கிற விளக்கும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரசாதத்துக்கு பால் தாங்க வச்சுருந்தேன் நான். வராகி அம்மனுக்காக செவ்வாழைப்பழம் வச்சுருந்தேன் பிரசாதத்துக்கு இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எனக்கும் உங்களை மாதிரி பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நீங்கள் டெய்லி பண்ணுறீங்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எனக்கு வந்து ஒரு எனர்ஜியாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. நீங்களும் சீக்கிரமாக முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம செய் முயற்சி பண்ணால் முடியாததுன்னு நம்ம பெண்களால் முடியாதது ஒன்றும் இல்லைல்ல. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். ரொம்ப நாள் வைக்கணும் வேண்டுதல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பதினோரு நாள் மட்டும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் சிஸ்டர். நீங்கள் கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். அதுக்கப்புறம் நம்மளுக்கே வந்து அது விட முடியாதுன்ற மாதிரி ஒரு மனசுக்கு தோணும். நான் கூட ஃபஸ்ட்டு டைம் இதை ரெண்டு மூணு நாள் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ தானாலே எனக்கு அந்த டைமுக்கு தூக்கம் தெளிஞ்சிடுது. நானும் எந்திரிச்சு வந்து எனக்கு இதெல்லாம் பண்ணினா தான் ரொம்ப மனசுக்கும் நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அன்றைக்கி பொழுதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வீடு எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த கோயில் மாதிரி மணந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப வாசமாகவும் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது தெய்வீகமாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு பதினோரு நாள் பண்ணுங்கள். ஒரு வேண்டுதல் வச்சு கண்டிப்பாக நடக்கும். நானும் நீங்கள் பூஜை பண்ணணுன்றதுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you. என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு டெய்லி கமெண்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारी रदनच्छदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदः समाकर्षद्दिगन्तरा निजसल्लापमाधुर्यविनिर्भर्सितकच्छपि मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेश मानसा अनाकलितसादृश्य चुबुकश्रीविराजिता।